ஹலோ மக்களே, welcome to another episode. இந்த எபிசோடில் பார்க்கலாம் என்ன பண்ண முடியுதுன்னு. ஏய், நம்ம மாற்றி லோட் பண்ணிட்டோங்க. ஆ ஓகே, போட்டு கிளம்பி வரணும். Okay, concrete road concrete road போட்டாச்சு. இது வந்து டுவெண்ட்டி த்ரீ டாலர்ஸ் ஆகிடுச்சு பர் ஹவர். இது எயிட்டீன் டாலர். வாடா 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 தம்பி, எவன் குப்பை போட்டாலும் லைவாக எடுக்கலாம். நீ போடுவியா குப்பை? நான் இங்கே நிற்கும் போதே நீ குப்பை போட்டு தானே போவேன். ம் சரி, நான் தான் சொன்னேண்ணே. பார்த்தீங்களா மக்களே, நம்ம கண்ணுக்கு முன்னாடியே போட்டு போகிறான் குப்பையை. இப்போ பெரிய காசு இன்னொரு பத்து நிமிஷத்துக்கு வராது. இந்த கேமை ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணால் இப்படி தான் வரும். எண்ணூற்றி பத்து, எண்ணூற்றம்பது, நாற்பது டாலர் தான் வரும். ஓகே, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு. பார்க்கிங் டூ அதெல்லாம் எதுவும் கிடையாது. Shop, security, drone, decorations, lighting, street lamp two அது இருக்குது. அந்த பக்கத்துலேருந்து நமக்கு இந்த பக்கம் வந்ததுக்குள்ளே பார்த்தீங்களா பன்னெண்டு கர்பேஜ் டப்பு டப்பு டப்புன்னு போட்டுருவாங்க.
மூணாவது லெவலுக்கு அப்புறம் ஆறு வந்துருச்சு. கார்பேஜோட ஒரு கார்பேஜோட இது எடுத்துருவோம்.
Hey, get the hell out of here!
பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்தையும் அடிச்சு விட்டு போயிடுவாங்க. ஏய் இப்போ தானடா எடுத்துகிட்டு வந்தேன், இன்னும் போட்டு போனேன். ஓட்ட போகிறான் நல்லா. ஷாப்பு லைட்டிங் ஸ்ட்ரீட் லேம்ப்ஸ் ஒன்று எவ்வளோ வாங்கணுன்றதை அப்புறம் பார்த்துக்கணும். ஏய் என்னடா குப்பையை கொண்டு வந்து கொட்டிக்கிட்டு இருக்கீங்க? நீயும் போட்டு போறியா? இல்லைம்மா நான் நிற்கிறேன்றதுனா கொட்டாமல் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். டேய் போடா, கார்பேஜ் கொட்டிட்டு வந்து கார்பேஜ் கொட்டினே இருக்கிறானுங்க. எதுக்கு ஒரு ஸ்ட்ரீட் லைட்டா பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்ட்ரீட் லைட் வச்சு தான் நம்ம எவ்வளோ ஸ்ட்ரீட் லைட் வாங்கணும். ஒன்று இப்போதைக்கு ஒன்று தான், இங்கே எதுவும் இல்லை. ரைட், ஸோ நம்ம வாங்கினது கரெக்டு. ஒன்றே ஒன்று தான் வருது, அதையும் வச்சு விட்ருவோம். ஓகேவா? Thousand fifty nine, thousand five hundred வந்துன்னா இந்த ரோடு எக்ஸ்பென்ஷன் அதை போட்டுருவோம். ஆயிரத்தி நூற்றி அறுபத்தொன்று. ஓ, சம்பளம் போச்சோ? நான் வந்துட்டானே. ஒரு ஐநூறு டாலர் கையில் கூட வச்சா நம்ம அடுத்தது பண்ண முடியும்னு நினைக்கிறேன்.
Hey, get the hell out of here!
பாரேன், இப்போ தான் வேலைக்கு வந்தான். ரெண்டு ஒரு கார் போச்சுன்னா நூற்றறுபது டாலர். மூவாயிரத்தி எழுபத்தொன்று. ஆ, பார்க்கிங் மீட்ரு போட்டுருந்தேன் எல்லாத்துக்கும் போட்டுட்டேன். Road asphalt, ground asphalt.
சரி, ஏதோ ஒன்று ஓப்பன் பண்ணிட்டோம். பக்கா காலம் லைட்ஸ் வாங்க இப்போ நம்ம. லைட்டிங்கில் wall lamp, office lamp, office lamp காசே இல்லையா? இருபத்தி ஆறு, இருபத்தொன்று, அஞ்சு டாலர் பரவாயில்ல. நானூற்றி நாற்பத்தி மூணு, எண்ணூற்றி பதினாலு. Shop lighting level four, level ஃபைவ்ல தான் இது ஓப்பன் ஆகும். ஓகேவா? ஓகே, காலம் லேம்ப்பு ஒன்று, ஆஃபீஸ் லேம்ப் ஒன்று, ஆல் லேம்ப் ஒன்று. ம்
Hey, get the hell out of here!
ஏதோ ஒரே இதை தான் உடைக்கிறானுங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு. ஆயிரம் டாலர் சேர்ந்துச்சு. நமக்கு என்ன கண்ணு இருக்கணும்னு தெரில.
Open பண்ணி மூவ் மூவ். காலம் லேம்ப் வரணும். ஓகே, ஐநூறு டாலருக்கு மேலே இருக்குது. காலம் லேம்ப்பு ஷாப்பு. ஓ, கொஞ்சம் பார்க்கிங் ஏரியா டூ ஓப்பன் ஆகும். ஆனால் நமக்கு வந்து லைட்டிங் தேவை. காலம் லேம்ப் ரெண்டு. ஓகேவா? இந்த ரெண்டு காலம் லேம்ப் வாங்கணும். நானூற்றி பதினஞ்சு காலம் லைட்ஸு. ம் குப்பை எங்கே அள்ளுவோம்.
ஆ அப்படியே ரன் பண்ணுவோம். ஆயிரத்தி நானூற்றம்பது, ஆயிரத்தி ஐநூறு பண்ணிட்டோம்ல எல்லாம். ஓகே, அறநூறு ஆயிரம் வந்தால் அடுத்தது. ஆனால் பத்து மணிக்கு சேல்ரி போகணும். முந்நூறு தான் போகணும். ஏன்னா அவனுக்கு இது கிடையாது. சரி, இரநூறு தான் போகணும். இவங்க செக்யூரிட்டி கேட் கிடையாது. பா குப்பையே இல்லை, சொல்லி வாய முடியல குப்பை. இவன் எங்கேருந்து வரானோ அங்கே தான் குப்பை இருந்துருக்கும். வந்து சொன்னேனே. இப்போ இவரும் குப்பை போட்டு போகிறேன். இந்த மேடம் குப்பை போடுதுமோ, போடுங்க மேடம் போடுங்க. நான் நிற்கிறேன்னு போடலையா? காலையில் ஆறு மணி ஆகிடுச்சு. முந்நூறு டாலர் போயிடும். சரி, இரநூறு டாலர் போயிடும். போட்டிருக்கு. நம்ம ஆட்டோமேட்டிக் பேரியர்ஸ் வாங்கி வச்சோம்னா போட்டிருக்கான வேலையே கிடையாது. ஆனால் ஆட்டோமேட்டிக் பேரியர்ஸ் எப்போ அன்லாக் ஆகும்னு தெரில. செக்யூரிட்டி ஆட்டோமேட்டிக்லாம் பார்த்திங்கன்னா அஞ்சாவது லெவலில் தான் ஓப்பன் ஆகும். இப்போ நம்ம இருக்கிறது மூணாவது லெவல். ரூஃப் லெவல் டூ எல்லாம் அஞ்சாவது லெவலில் போனால் தான் ரூஃப்லாம் வரும். ஃபுட் அண்ட் ட்ரிங்க்ஸு வாங்கணும்னா அது அதில் எல்லாத்தையும் அழுக்கு பண்ணிகிட்ருப்பாங்க. காலையில் போனோன்னா எல்லாம் போவானுங்க. நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு நைட் ஷிஃப்ட் முடிச்சு தான் போனாங்க எல்லாம். ஆயிரம் டாலர் வந்துச்சு. அடுத்த கடையை ஓப்பன் பண்ணான்னா அதுக்கப்புறம் இந்த வந்துட்டான் பாருங்கள் கிழவன். போய் அதே இடத்த உடைப்போம்மா. பாடா, அவனே விரட்டிட்டான். அது வரைக்கும் சந்தோஷம். எவ்வளோ குப்பை அள்ளுறது, குப்பை அள்ளுறதே ஒரு வேலையாக போச்சு. ஆயிரத்தி அறநூறு வந்துருச்சு. ஓகே, இப்போ போகிறோம், புது பார்க்கிங் ஏரியா ஓப்பன் பண்ணுறோம். ஓகே, அப்புறம் ஷாப்புக்கு போகிறோம். எழுநூற்றி அறுபத்தி மூணு இருக்கா பெயிண்டிங்க? இரநூறுவா ஒயிட் பெயிண்ட்டு. மணி என்னது பத்தாகட்டும், அவனுக்கு சம்பளம் போட்டோம், மாறட்டும். ம் மாறினா தான் நம்ம முடியும். அப்பா ஆயிரத்தி எட்டு வந்துச்சா? ஒரு மூணு பெயிண்ட்டு டப்பா. ஓகே, மூணு பெயிண்ட்டு டப்பா வந்துச்சு. நம்ம புது பார்க்கிங் ஏரியா எங்கடா ஓப்பன் பண்ணியிருக்கீங்க? அடப்பாவீங்களா, இப்போ ஒன்றுமே வேலைக்காதா? ஏதோ ஒன்று வாங்கினா தான் வேலைக்காகுமா? என்ன வாங்கணும்? ரவுண்ட் கான்க்ரீட்டு, ரோட் கான்க்ரீட்டு இதெல்லாம் வாங்கினா தான் போடவே முடியுமா? சூப்பர். நான் பெயிண்ட்டு டப்பா வேறு வாங்கி வச்சிட்டேனே, யூஸு அப்புறம் தான் ஆகும். என்னடா கிளச்சு இது?
எங்கேருந்து வந்தான் அவன்? ஓ, இப்போ இங்கே உடச்சி போச்சா? சுத்தம். அதை ஓப்பன் பண்ணி விட்டாலும் ஓப்பன் பண்ணி விட்டேன், சோழி முடிஞ்சு போச்சு எனக்கு. ம் இப்போ ஷாப்பு போயிட்டு செக்யூரிட்டி போயிட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஓ, ஆர்டர் இன் ப்ரோக்ரஸ்னால் அது வராதா? ஓகே, ஷாப்பு ஆறு கேட்டு. ம் ஓப்பன் பண்ணுங்க. ஒன்று ரெண்டு மூணு. அப்பா எம்புட்ரா எங்கேருந்து அது வேறு எவ்வளோ காசு கேட்பறான்னு தெரில. ஓப்பன் பண்ணி விட்டாலும் போட்டேன், பிரச்சனை நிறைய இழுத்து விட்டுட்டேனே. நானே எனக்கு வச்சுக்கிட்டு ஆப்பாயிருச்சு. இடிச்சும்பா. நாலு இன்னும் ரெண்டு மூணு நாலு நூறு ஆறு எதுவும் தேவைப்படுது. இது கிடவாடை. இப்போ தான்டா உன்னை நான் இது பண்ணேன். வா, உனக்கு தான்டா உனக்கு தான் காத்திருக்கேன்.
Hey, get the hell out of here!
இப்போ தான் என் சோழியை முடிச்சு விட்டு போனேன். அது எவன் வர போகிறானோ, என்னத்தை பிடி பிடிங்கிட்டு பண்ணானோ தெரியல. டயரை பிடிங்கிட்டு வந்தோம், முந்நூறுரூவா கேட்பான். வந்தானா? இந்தா வச்சுக்கோ. ஆனால் இந்த கிளிச்சை எல்லோரும் பார்த்தீங்களே, நானும் பண்ணேன், எதுவும் இல்லை.
ஆப்பு செக்யூரிட்டி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஓகே, டெலிவரி வந்துச்சா? ஓகே மக்களை, இந்த ஃபென்சிங் போட்டு இதோட கடையை மூடி இது பண்ணுறோம். ஓகேவா? இது வரைக்கும் கடைசி வரைக்கும் ஃபென்சிங் போடுறோம். வேகமாக போக மாட்டேறான். ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு இன்னும் மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பா போயிட்டே இருக்குதுடா. ஓகே மக்களே, இந்த வீடியோவை இதோட எண்ட் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். அது வரைக்கும் உங்களோட விடைபெறுவது உங்கள் தலா கேமிங். Bye bye.